நமது வாழ்க்கைக்கு தேவையான நல்ல சிந்தனைகள், வாழ்க்கை தத்துவங்கள், எடுத்துக்காட்டுக்கள், வாழ்க்கை யதார்த்தங்கள் என பலவற்றை உங்களிடம் எடுத்து வரும் இது உங்க SVA creation. இன்று SVA கிரியேஷனில் மனிதனாக பிறந்தால் அறிந்திருக்க வேண்டிய 10 சிந்தனைகள் என்ற தலைப்பில் ஓர் சிறிய பதிவு இதோ. வாழ்க்கையில் நம்மை உயர்த்துவது கல்வி மட்டுமல்ல, நல்ல சிந்தனைகளும் தான். இந்த 10 சிந்தனைகள் உங்கள் நாளை மாற்றும். அன்பு, நேர்மை, பொறுமை, மன்னிப்பு இவையே உண்மையான மனிதனின் அடையாளங்கள். நல்ல சிந்தனை, நல்ல வாழ்க்கை. அன்பு பேசும் மனிதன் எப்போதும் வெற்றி பெறுவான். அன்புதான் மனிதனின் முதல் மொழி. நேர்மை சுலபமில்லை, ஆனால் அதுவே மன அமைதிக்கான திறவுகோல். தன்னம்பிக்கை இல்லாதவன் இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை. தன்னம்பிக்கைதான் வெற்றியின் முதல் படி. பொருள் போகலாம், ஆனால் நல்ல பண்பு எப்போதும் அழியாது. பிறருக்கு உதவுவது அது மனிதனின் கடமையே. தவறு செய்தால் ஒப்புக்கொள், அது பலவீனமல்ல, மன வலிமையின் அடையாளம். நேரம் திரும்பாத நதி, அதை மதித்தால்தான் வாழ்க்கை வளரும். மன அமைதி இல்லாமல் எந்த வெற்றியும் நீடிக்காது. பொறுமை என்பது தாமதமான வெற்றிக்கான திறவுகோல். மன்னிப்பு அதுவே உண்மையான வலிமை. நற்சிந்தனைகள் வாழ்க்கையை மாற்றும். நல்ல சிந்தனை கொண்ட மனம் எப்போதும் நல்ல வாழ்க்கையை ஈர்க்கும். நீங்கள் நல்ல சிந்தனை கொண்டால் உலகமே உங்களுடன் நிற்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க.